الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر.
வாத்ததிலு, சஃப்புகளில் நேராக நெருக்கமாக நின்று கொள்ளுங்கள்.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
ரமலானிலே செய்த அத்தனை வணக்கங்களையும் முழுமையாக நிறுத்திவிட்டு, ஐங்கால தொழுகைகளை நிறுத்திவிட்டு, வேற நாங்கள் செய்த இன்னொரு என்ன சுன்னத்தான குஃப்ரியான அமல்கள் எல்லாவற்றையும் முழுமையாக நிறுத்திவிட்டு, பெருநாள் என்பதற்காக வீண் கேளிக்கைகளிலும் களியாட்டங்களிலும் கூத்துக்களிலும் ஈடுபடுகின்றவர்களாக எங்களுடைய பெருநாள்களை நாங்கள் அமைத்துக் கொள்வோமாக இருந்தால், நிச்சயமாக எங்களுடைய அந்த ரமதானுடைய காலத்தில் நாங்கள் செய்த அமல் அல்லாஹ் தஆலாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கான காரணமாக அமைந்துவிடும். இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள், ஒருவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டது என்பதற்கான அடிப்படையான அடையாளம் அதற்கு பின்னாலே அந்த அமலை தொடர்ந்து செய்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா ஒருவருக்கு கொடுக்கின்றான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நானும் நீங்களும் இந்த ரமதானுடைய காலத்தில் நோற்ற நோன்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய கியாமுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய குர்ஆன் திலாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் செய்த இன்னபிற தர்மங்கள், தான தர்மங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றின் ஊடாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நமக்கு நெருக்கமும் அருளும் கிடைக்க வேண்டும். நிச்சயமாக நானும் நீங்களும் ரமலானுடைய காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினோம், நிறைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டோம், அல்லாஹ் தஆலாவுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொண்டு விட்டோம் என்று நாங்கள் மமதை கொண்டுவிட முடியாது. நிச்சயமாக படைத்த ரஹ்மான் கருணை உள்ள இறைவன் அவற்றையெல்லாம் அவருடைய திருமுகத்திற்காக செய்யப்பட்ட வணக்கங்களாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நானும் நீங்களும் இந்த வணக்கங்கள் ஊடாக அல்லாஹ் தஆலாவிடத்திலே வெற்றியடைய முடியும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நினைவு கொள்வோமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாழுகின்ற இன்றைய காலகட்டம் பெருநாள் என்பதற்காக களியாட்டங்களிலோ இஸ்லாமிய வரம்புகளை மீறிய செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற அளவுக்கு சர்வதேச ரீதியாக வாழுகின்ற முஸ்லிம்களுடைய நிலவரம் இல்லை என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நானும் நீங்களும் இந்த இடத்தை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பெருநாளை கொண்டாடுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய சகோதரர்கள் பலஸ்தீனத்திலே வாழுகின்ற முஸ்லிம்கள், காசாவிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் இந்த புனித ரமலான் மாதத்தில் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இந்த ரமலானுடைய நோன்பை நோக்க முடியாமல், கியாமுல் லைல் என்ற வணக்க ஈடுபட முடியாமல், இன்ன பிற நல்லறங்களில் ஈடுபட முடியாமல் அவர்கள் அழித்தொழிக்கப்பட்டு துவம்சம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற காட்சிகளை தினந்தோறும் மீடியாக்கள் ஊடாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சின்னஞ்சிறார்கள், குழந்தைகள் அவர்கள் படுகின்ற வேதனை, அவர்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் கண்ணார பார்க்கிறோம். அந்த நாடு, அந்த தேசம் முழுமையாக அழித்தொழிக்கப்பட்டு விட்டது. அந்த நாட்டில் வாழ்கின்ற முஸ்லிம்கள் அவர்கள் அழித்தொழிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கானவர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த நாங்கள் கூடியிருக்கின்ற இந்த நேரத்தில் கூட அவர்கள் பல்வேறு உயிர்களை இழந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எவ்வாறு நாங்கள் பெருநாளை கொண்டாடுவதற்கும் களியாட்டங்களில் ஈடுபடுவதற்கும் இறைவனுடைய வரம்புகளை மூடிய செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு நமக்கு மனம் பெறும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த களியாட்ட நிகழ்வுகளிலே அலங்கார ஏற்பாடு செய்கின்றவர்கள், இந்த களியாட்டங்களிலே கலந்து கொள்கின்றவர்கள் ஒருவரும் இந்த பலஸ்தீன முஸ்லிம்களுடைய, காசா முஸ்லிம்களுடைய நிலவரம் இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம்களுக்கு வந்துவிட்டால் எவ்வாறான நிலவரம் நமக்கு இருக்கும் என்று அவர்கள் ஒருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பெருநாளை முன்வைத்து அற்ப சொற்ப லாபங்களை, பணங்களை நாங்கள் திரட்டிக் கொள்ளலாம். ஆனால் மற்றவருடைய ஈமானை பறித்து, மற்றவருடைய அமல்களை பாழாக்கி பாவகாரியங்களிலே ஷைத்தானிய வழிகளிலே ஈடுபடுத்துவது என்பது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எந்த வகையிலும் பொருத்தமில்லாத செயற்பாடு என்பதை எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள், இந்த ரமதானிலே நோன்பு நோற்ற முஸ்லிம்கள், கியாமுல்லைல் என்ற வணக்கத்திலே ஈடுபட்ட முஸ்லிம்கள், திலாவத் என்று சொல்கின்ற குர்ஆன் ஓதலில் ஈடுபட்ட முஸ்லிம்கள், இரவு நேரங்களிலே கண்விழித்து அல்லாஹ் தஆலாவிடத்திலே கையை ஏந்தி கண்ணீர் விட்டு கதறிய முஸ்லிம்கள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். இந்த ரமதானுடைய காலத்திலே நான் செய்த செயற்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான.